இந்த மாயாவை இப்போ நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா கையும் களவுமா பிடிச்சிடுறாரு. அதுவும் கன் பாயிண்ட்ல. இனிமே உன்னால தப்பிக்கவே முடியாத முடியாத மாயா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த மாயாவை இப்போ உண்டு இல்லைன்னு பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம விக்ரம்க்கு அதை விட மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு அதிர்ச்சியை வந்து நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக வந்து வச்சு செஞ்சு விட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே கூட வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு அதாவது இந்த தீனதயாளனை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா திட்டிட்டு உனக்கெல்லாம் சல்யூட் தான் ஒரு கேடு, மூடிட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உட்கார்றா அப்படின்ற மாதிரி சொல்லாத முடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீனதயாளனை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருந்தாங்க. அதே சமயம் இந்த மாயா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சதீஷ் மூலியமா தெரிஞ்சு அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாயாவை கையும் களவுமா பிடிச்சிடுறாங்க. இதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் வந்து சொல்கிறாரு, ஏ மாயா உன்னால் இனிமேல் தப்பிக்கவே முடியாது, இப்போ எப்படி தப்பிக்கிறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி வந்து பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மாயா கொஞ்ச நேரம் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியான மாதிரியும், விக்ரம் நீ உன்னை வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே எதிர்பார்க்கவே இல்லை, என்னை இவ்வளோ சீக்கிரம் பிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம்க்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த வந்து சொல்ல போறா. நீ என்ன நினைச்ச விக்ரம், என்னை அப்படி அப்படிங்கிற வந்து கைது பண்ணிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் ஒரு ரெண்டு நாள் வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் சப்மிட் பண்ணி என்னை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி ஜெயிலில் வச்சு என்னை களி தின்ன வைக்கலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தியா? ஆனால் இது எதுவுமே நடக்காது. என்ன நடக்கும்னு நான் சொல்கிறேன். அதாவது நீ வந்து பார்த்தீங்கன்னா என்னை கூட்டிகிட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் போடுவேன். ஆனால் நீ ஜெயிலில் போட்ட ஒன்றாவது நாள் ரெண்டாவது நாள்லேயே நானே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வரப்போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்கும்போது பயங்கரமான அதிர்ச்சி. அதாவது தப்பிச்சு போனவ இப்போது மறுபடியும் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு, அதாவது நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் அடைச்சதுக்கப்புறமா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகலாக தப்பிச்சு ஓடினா இல்லையா, ஆனால் லீகலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த கோர்ட்டே வந்து இந்த மாயாவை வெளியே விடுற மாதிரி வந்து பண்ணுறதுக்காக தான் இப்படி ஒரு பிளானே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க போல். அந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது தான் நம்ம விக்ரமுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அந்த ஒரு நேரத்தில் விக்ரம் வந்துட்டு மாயா என்ன சொல்லிட்டு இருக்க நீ அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, நீ என்ன நினச்ச, உன் போலீஸ் டீம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி இருந்துட்டு இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கியா? இப்போது நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் அங்கே நடக்கும். என் ஆள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கான்னு உனக்கே தெரியும்ல, தீனதயாளன் வந்து உன்னை வச்சு செஞ்சுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சிடறா. அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றதெல்லாம் நானும் பார்க்குறேன். நீ உன்னை வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இங்கேருந்து அதாவது கையில் வந்து பார்த்தீங்கன்னா விலங்க மாட்டி தர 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 தரன்னு வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணுறாங்க. இந்த மாயா இருந்துட்டு எதுக்கு தான் வாயை கொடுத்து வம்பு விலைக்கு வாங்குறான்னு சொல்லிட்டு வந்து தெரியல. நம்ம விக்ரம் ஏற்கனவே இந்த மாயா மேலே கொலை கானில் இருக்காங்க. சான்ஸ் கிடைச்சா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டு தள்ளிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இவ வேற வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிடுறா. நம்ம விக்ரமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கோவம் வந்து வர ஆரம்பிச்சிருது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.